இந்த ஈஸ்வரி பாட்டியோட திமிரையும் ஆணவத்தையும் அடக்கணும்னா அதுக்கு கமலா பாட்டியும் ராதிகாவும் தான் கரெக்டாக இருப்பாங்க. இந்த பாக்கியா சுத்த வேஸ்ட் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி அடங்கவே மாட்றாங்க. இவங்களுக்காகவே மறுபடியும் கமலா பாட்டி ராதிகா என்ட்ரி கொடுத்தா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவங்க இருக்கும்போது எப்படி இருந்தாங்க பாவம், அப்படியே வாய் பேசாத பூனை மாதிரி அப்படியே அந்தளவுக்கு பாவமாக இருந்தாங்க. ஆனால் இப்போது இவங்களை அடக்கிறதுக்கு யாருமே இல்லாதனால ரொம்பவே ஆட்டம் அதிகமாக இருக்கும். பாக்கியாவுக்கு எல்லா பக்கமும் பிரச்சனை தான், கஷ்டம்தான். அந்த மாதிரி தான் அவங்களுடைய நிலைமை இப்போ போயிட்டுருக்கு. யாரை பற்றி தான் அவங்க யோசிக்கிறது? இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை கவுன்சிலர்னால, இன்னொரு பக்கம் இனியாவும் நினச்சி கவலை, இங்கே வீட்டுக்கு வந்தால் அங்கேயும் பாக்கியாவுக்கு நிம்மதி இல்லை, இந்த ஈஸ்வரி பாட்டியோட தொல்லை. இந்த மாதிரியே தான் பார்த்தீங்கன்னா பாக்கியாவோட வாழ்க்கையே போயிட்டுருக்கு. சரி பாவம் வயசானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டி பண்ணுற தொல்லையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவங்கள வீட்டில் வச்சு பாக்கியா பார்த்துட்ருக்குறாங்க. ஆனால் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு கொஞ்சம் கூட நன்றி கடன் இல்லை. நம்ம பாக்கியாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக பாக்கியா வந்து இந்த ஈஸ்வரி பாட்டியை வெளியே அனுப்ப தான் போகிறாங்க. அந்த ஒரு தருணத்துக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். வாங்க இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட் விஷயத்த இனியா சுதாகர் கிட்ட கேட்கவும் எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு உங்கள் அம்மா சும்மா ஒன்றும் ரெஸ்டாரண்ட்டை தரலை, அதுக்கான பணத்தையுமே வந்து வாங்கிக்கிட்டாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்த பாக்கியா வந்து இனியா கிட்ட சொல்லவே இல்லை. இனியாவுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியவே கூடாது அப்படின்னு நினச்சி தான் நம்ம பாக்கியா இனியா கிட்ட எல்லா விஷயத்தையுமே மறைச்சாங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையால் இனியாவுக்குமே சில விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. ஆனாலுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சமாளித்து தான் வந்து இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுதாகர் வேற இப்படி சொல்லிட்டாரு. நம்ம இனியாவுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இனியா அந்த விஷயத்தை கேட்டனால பார்த்தீங்கன்னா சுதாகர் வீட்டில் எல்லாருமே வந்து இனியா மேலே கோவமாக இருக்கிறாங்க. முக்கியமாக நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுகிறதில்ல. என் அப்பாவையே நீ வந்து எதிர்த்து பேசுகிறியா, அவர்கிட்ட குரலை ஒசத்தி பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம். இந்த ஒரு விஷயத்துலேயே நிதிஷ் எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. போக போக தான் இந்த நிதிஷோட வண்டவாளம் வெளியே வரப்போகுது. இப்படிப்பட்ட கேவலமான ஒரு அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நிதிஷ் எப்படி நல்லவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கேள்விக்குறி. பார்க்கலாம். நெக்ஸ்ட்.
இங்கே ஓனர்கிட்டையுமே பாக்கியா வந்து பேசி பார்க்குறாங்க, அந்த கவுன்சிலர் விஷயத்தில் எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருமே வந்து கைவிரிச்சிடறாரு. உன்னோட பிரச்சனையை நீயே பார்த்துக்குமா, அவன்கிட்டலாம் என்னால் பேச முடியாது, அவன் ரொம்பவே மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு. பாக்கியாவுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா இவரே இப்படி சொல்கிறாரு, இவரை நம்பி நம்ம எப்படி கடையை நடத்த போகிறோம் அப்படின்னு, மறுபடியுமே இந்த கவுன்சிலர் வந்து பிரச்சனை பண்ணால் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே தைரியமாக எதுனாலும் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காத பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு மனசே கேட்கல, நம்ம அம்மாவை பார்த்து பேசிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டலுக்கே ஸ்ட்ரைட்டாக கிளம்பி வந்துடுறாங்க. இனியாவை பார்த்ததுக்கப்புறம் பாக்கியாவுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. வந்ததுமே இனியாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அப்போ தான் பாக்கியா கிட்ட வந்து அந்த பண விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. என்னம்மா ரெஸ்டாரண்ட்டுக்காக நீங்கள் பணம் வாங்குனீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் வேறு வழி இல்லாமல் தான் நான் பணம் வாங்கினேன், எனக்கு நிறையா கடன் இருந்தது, அதனால தான் அவரும் சும்மா சும்மா பணம் தரேன் தரேன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தார், எனக்கு தேவை இருந்தது, அதனால தான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே செல்வி இருந்துக்கிட்டு, பாப்பா உன் மாமனார் பணம் கொடுத்தாரு தான், ஆனால் அக்கா கேட்ட அளவுக்குலாம் அவர் ஒன்றும் தரல, ரொம்பவே குறைச்சி தான் வந்து தந்தார், பாவம் அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஆனாலுமே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா கிட்ட அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாரு இனியா, இதை பற்றிலாம் நீ எதையுமே வந்து பெருசாலாம் எடுத்துக்கக்கூடாது, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அம்மாவோட பிரச்சனையை அம்மா பார்த்துக்கிறேன், நீ இதெல்லாம் போயிட்டு உன் வீட்டிலலாம் எதுவுமே கேட்கக்கூடாது, இதனால் உன்னோட சந்தோஷந்தாம்மா கெடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி எதுவுமே நீ கேட்கல வீட்டில் யாருக்கிட்டையுமே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம இனியா ரொம்பவே சைலண்டாக இருக்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியாவுக்கு விஷயம் புரியுது. அப்போது அவ்வளோ தூரம் சொல்லியும் நீ வீட்டில் போய் கேட்டிருக்கிற, அப்போ என்ன என்ன இனியா நீ நினச்சிட்ருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னாலலாம் அப்படி வந்து இதெல்லாம் விட்டுற முடியாதும்மா, இது எவ்வளோ பெரிய விஷயம், உன்னை இந்த நிலமையில பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக தெரி இருக்குது தெரியுமா, எனக்கு ரொம்பவே கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இனியாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு இனியா, நடக்கிற பிரச்சனைக்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அதை நீ புரிஞ்சுக்கோ, இதெல்லாம் உன் தலையில் போட்டு ஏற்றிக்கிட்டு நீ தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி உன் சந்தோஷத்தை இழந்துட்டு நிற்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே இனியா இருந்துக்கிட்டு, என்னால் தாம்மா உனக்கு இவ்வளோ கஷ்டம், என்னோட கல்யாணத்துக்காக தான் வந்து நீ இப்போது உன்னோட ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு நிற்கிற, அது எனக்கு எவ்வளோ ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது தெரியுமா, நீ என்ன தான் சமாதானப்படுத்தினாலும் அது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இப்படி பேசி பாக்கியா இனியாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. போகும்போது நீ எக்காரணம் கொண்டும் இதுக்கப்புறம் இந்த விஷயத்த வீட்டில் யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியா எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இதை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு போகிறாங்க.
இன்னொரு பக்கம் இந்த செழியனால் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனையே வெடிக்க போகுது. இங்கே ஜெனி வந்து எந்த ஒரு வேலையுமே செய்கிறதில்ல. அமிர்தா தான் பாவம் குழந்தையும் வச்சுட்டு இங்கே வீட்டில் எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்குறாங்க. அது சொன்னால் கூட ஒரு குத்தமாக? இங்கே பாட்டி சும்மா சும்மா வந்து அமிர்தாவை குறை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து நம்ம எழில் இருந்துக்கிட்டு அமிர்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்கு அமைதியாக இருக்க, அது மட்டும் இல்லாமல் பாட்டி சொல்கிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, இந்த வீட்டில் நீ மட்டும் தானே வேலை பார்க்குற, இன்னொருத்தவங்க வேலையே பார்க்காம அவங்க ஃப்ரீயாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிக்கிட்டேயுமே வந்து ஒரு மாதிரி எழில் வந்து பேசுகிறாரு. சும்மா சும்மா நீங்கள் அமிர்தாவை திட்டாதீங்க, பாவம் இந்த வீட்டில் வேலையே பார்க்காத ஒருத்தவங்களும் இருக்கிறாங்க, அவங்களையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அதை நினச்சா வச்சும் நீங்கள் அமிர்தாவை திட்டாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டால் எழில் இருந்துக்கிட்டு போயிட்டு இங்கே ஜெனிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து எழில் சொல்கிறான், அப்போ நீ எந்த வேலையும் செய்யலையா, அப்போ வா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அந்த மாதிரி வந்து ஒரு திங்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. இந்த செழியன் வந்து சத்தியமாக திருந்தவே மாட்டார். கிட்டத்தட்ட இந்த செழியன் வந்து அப்படியே ஈஸ்வரி பாட்டி மாதிரி தான், ரொம்பவே சுயநலம், நன்றி கெட்ட ஜென்மம் அப்படின்னு தான் சொல்லணும். பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆகாஷ் வராரு. உடனே செல்வி இருந்துக்கிட்டு என்னடா இந்த டைமில் வந்து இந்நேரம் வந்திருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சும்மாதாம்மா, அந்த கவுன்சிலர் வந்தானா மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆகாஷை சாப்பிட சாப்பிட வச்சுட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோபியும் வராரு. அப்படியே ஒரு விசிட் விசிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராரு. பாக்கியா கையால் சாப்பிட்டுட்டு பாக்கியா என்கரேஜ் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பேசுகிறாரு. கோபியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியாவுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. கிளம்பும்போது கோபி இருந்துக்கிட்டு எதுனாலும் உனக்கு பிரச்சனை, எதுனாலும் ஹெல்ப்னா என்னை தாராளமாக நீ வந்து கூப்பிடு, நான் உனக்காக வந்து நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு அக்கா சாருக்கிட்ட ரொம்பவே மாற்றம் தெரியுதுல்ல, முன்னெல்லாம் உன்னை பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுவார், இப்போல்லாம் அவர் பேசுகிறதே ஒரு மாதிரி அழகாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா உனக்கு எதுவும் பெருசாக தோணலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. செல்வி அமைதியாக இருக்கிறியா, தோணுனா என்ன தோணலைன்னா என்ன, அவர் மனசில் என் மனசில் இருந்து அவரை நான் எப்போதோ தூக்கி எறிஞ்சிட்டேன், இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாலுமே என் மனசில் வந்து அவரை உட்கார முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நைட் டைம் ஆயிடுச்சு. சரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா வந்து தன்னோட ஹோட்டலை வந்து க்ளோஸ் பண்ணுற டைமும் ஆயிடுது. செல்விக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவ்வளோதான், நான் கூட சாப்பாடு மிச்சமாயிடும்னு நினச்சேன், கரெக்டாக இருந்துச்சு, இப்போ நம்மளுக்கு மட்டும்தான் இருக்குது, நம்ம வீட்டில் எடுத்து போய் சாப்பிட்டுக்கலாம், நம்ம கடையை க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக அந்த கவுன்சிலர் வந்து வராரு. இதை பார்த்த நம்ம பாக்கியாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. செல்வி இருந்துக்கிட்டு இந்தா வந்துட்டாள ஏழ்ரை, வந்து பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு வரானக்கா, என்னக்கா பண்ண அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வரட்டும் வரட்டும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதுவுமே இல்லை, எல்லாமே தீர்ந்துடுச்சு. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் காலையில் வாங்க. நேற்றே எங்களுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு வீட்டுக்கு போகிறதுக்கு, அங்கே வீட்டில் வந்து திட்டுறாங்க பெரியவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரும்மா, நான் சொன்னால் தான் நீ கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும், நான் வந்துட்டேன்னா நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூல்ஸு போட்டுருக்குறாங்க. அப்படிலாம் வந்து எங்களால் கேட்க முடியாது. இந்த கடை ஒன்றும் உங்களுடையது இல்லை, இந்த கடைக்கு நாங்கள் வாடகை கொடுக்குறோம் சரிங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, இந்த கடை வந்து இப் நீ நடத்தணுன்னா அதுக்கு என்னோடய பர்மிஷன் தேவை, இல்லைனா அந்த ஓனர் வந்து உன்னை நம்பி இந்த கடையை கொடுத்துருவானா, என்னை எதிர்த்து அவனால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமிரா வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு அந்த கவுன்சிலர். நேற்று மாதிரி அதை போட்டு கொடு இதை போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடாவடி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம பாக்கியாவும் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயம்தான். சொல்லி பார்க்குறாங்க, அவரும் கேட்குற மாதிரி இல்லை. வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து பாக்கியா வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு மனசே சரியில்லைன்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட பேசலாம் அப்படின்னு கால் பண்ணுறாங்க. என்ன இந்த டைமில் பா நம்ம இனியா கால் பண்ணுறா, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பதட்டத்தோட பாக்கியா காலை அட்டன் பண்ணுறாங்க. என்ன இனியா என்ன சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னம்மா வீட்டுக்கு வந்துட்டியா, சாப்பிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ அந்த கிளம்ப போகிறேம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் அவங்க கூட வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சவுண்டு விட்டுக்கிட்டு ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம இனியாவுக்கு அதுக்குமே விலகுது. என்னம்மா இங்கே ஒரே சவுண்டாக இருக்குது, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இருந்துக்கிட்டு நம்ம பாக்கியா வந்து சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கஸ்டமர் தான், கொஞ்சம் குழந்தைகளோடு வந்திருக்கிறாங்க அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து ரொம்பவே சவுண்டாக மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு. நான் சொன்னால் நான் சொன்னதை நீ வந்து பண்ணணும் சரியா, என்கிட்டலாம் உன் திமிரெல்லாம் காமிச்சேன்னா உன்னோட ஹோட்டல் இதுக்கப்புறம் இந்த இடத்துலையே இருக்காது, நீ அவ்வளோதான் போயிட்டு வீட்டில் உட்கார வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட இனியாவுக்கு அங்கே ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக அம்மா கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அவங்க சமாளிக்க தான் செய்வாங்க, நம்ம ஒரு எட்டு கிளம்பி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ்மே தூங்குறாரு, எல்லாருமே தூங்குறாங்க. சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிளம்பி வராங்க. இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது இந்த மாதிரி குடிச்சிட்டு ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனியா வந்ததை பார்த்துட்டு இங்கே பாக்கியாவுக்கும் செல்விக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எதுக்காக இனியா இந்த டைமில் நீ இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா இங்கே என்ன நடக்குது, இவங்களாம் யார், எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நீ இதெல்லாம் எதுக்கு பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறாங்க அமைதியாக இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கள் இனியாவை பார்த்ததுமே அந்த கவுன்சிலரும் அவங்க கூட உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா இனியாவை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. கீழே இருந்து மேலே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி வந்து தப்பாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. இது யார், இந்த பொண்ணு ரொம்பவே அழகாக இருக்கே, வாமா எங்களை கம்பெனி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு மேலேயே நம்ம பார்த்துட்டு அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா இருந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கோபிக்கு தான் வந்து கால் பண்ணி வர சொல்கிறாங்க. அப்பா சீக்கிரம் கடைக்கு வாங்க, எங்கள் அம்மா கடையில் வந்து பிரச்சனை, சில ரவுடி பசங்க வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கோபி இருந்துக்கிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு வந்து வராரு. வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுன்சிலரை லெஃப்ட் ரைட் வாங்குறாரு. என்ன ஆம்பளை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறீங்களா, இதுக்கப்புறம் இந்த கடை பக்கம் உங்களை பார்த்தனா அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே அவங்க எதுவுமே சொல்கிறத கேட்குறதில்ல. யாருப்பா நீ, நீ சொன்னால் நாங்கள் பயந்துருவோமா, நாங்கள் வரதான் செய்வோம், இந்த பக்கம் எங்களோட ராஜ்யம்தான், நான் இந்த ஏ ஏரியா கவுன்சிலர் சரியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன்னோட பதவி திமிரெல்லாம் நீ போயிட்டு அங்கிட்டு காமிச்சிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம கோபி வந்து பார்த்திங்கன்னா திட்டி அந்த ஆளை அங்கேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த மாதிரி நடந்த பிரச்சனை எல்லாமே பாட்டிக்கு தெரிய வருது. பாட்டி இருந்துக்கிட்டு இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் நேராக பார்த்து போயிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த பாக்கியா நடத்துகிற ஹோட்டல் வந்து இல்லாமல் போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லிட்டீங்களே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு அந்த ஆளுக்கு பணத்தையும் கொடுக்குறாங்க. நீங்கள் போக நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா, கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த ஹோட்டலை வந்து அந்த பாக்கியா மூடிட்டு உங்கள் வீட்டிலேயே வந்து உட்காந்துருப்பாங்க நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாட்டி ரொம்பவே நிம்மதியாக ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. சரி கோபி நேற்று தானே திட்டி அனுப்பிச்சி விட்டாரு, இதுக்கப்புறம் அந்த கவுன்சிலர் இந்த ஹோட்டல் பக்கமே வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து நினச்சாங்க. மறுபடியுமே ஹோட்டல் மூட போகிற நேரத்தில் அந்த கவுன்சிலர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து கோபிக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி வர வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கவுன்சிலரை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அப்போ தான் கவுன்சிலர் இருந்துக்கிட்டு நீங்கள் நேற்றே திட்டிட்டு போனீங்க, நான் இதுக்கப்புறம் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சேன் தான், ஆனால் உங்கள் வீட்டு அம்மா தான் இந்த ஹோட்டலையே வந்து மூட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பணத்தை கொடுத்து பண்ண சொன்னாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபிக்கு பாக்கியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பாரு, எதுனாலும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காத, இவனை நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க, டெய்லியும் இப்படி தான் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் ஒரு பொம்பளைங்க இருக்கிற இடத்துல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு யார் பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த அம்மா பேர் ஈஸ்வரின்னு நினைக்கிறேன். அந்த அம்மா தான் வந்து என்னை பார்த்து இந்த மாதிரி வந்து சொன்னாங்க, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டியுமே ஹோட்டலுக்கு வந்து வந்துடுறாங்க. செம்மையாக மாட்டிக்கிட்டாங்க. இங்கே இந்த கவுன்சிலரும் எல்லா விஷயத்தையுமே உளறிட்டாரு. இதை கேட்ட நம்ம கோபி அண்டு பாக்கி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாட்டியுமே அந்த இடத்துக்கு வரவுமே பார்த்திங்கன்னா கோபியோட மொத்த கோவமும் பாட்டி பக்கம் திரும்புது. என்னம்மா இவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோபி ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்குறாரு. ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் தெரியும். இந்த இந்த ஆளுகிட்ட நீங்கள் என்ன பண்ண சொன்னீங்க எல்லாமே அவன் உளறி கொட்டிட்டான். இதுக்கப்புறம் உங்களை நான் எப்போதுமே மன்னிக்கவே மாட்டேன். சரி, நீங்கள் திருந்திட்டீங்க, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, பாக்கியா விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, அவள் வழியில் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் கேட்குறீங்களா? நீங்கள் திருந்திருவீங்கன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நான் நினச்சிட்ருக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்கள அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிடவே எனக்கு வாய் கூசுது. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாக்கியாவோட வீட்டுக்கும் வரக்கூடாது, என்னோட வீட்டுக்கும் வரக்கூடாது. எங்கேயோ போங்க, என்னமோ பண்ணுங்க, எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு வந்து எங்கள் கோபி அதிரடியான முடிவு எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாக்கியானால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலை. இவ்வளோ தூரம் கேவலமாக இந்த அத்தை பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு கதறி அழுகிறாங்க கோபிக்கிட்ட, ஏதோ தெரியாத்தனமாக பண்ணிட்டேன், பாக்கியாவை வீட்டில் உட்கார வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சுறாங்க. ஆனால் கோபி சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. இந்த தண்டனை கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் எப்போதுமே மறக்கவே மாட்டேங்க. நீங்கள் திருந்துற வரைக்கும் நீங்கள் எங்கே எங்கள் கண்ணு முன்னாடியே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நீங்களே முடிவெடுத்துக்கோங்க, இப்போது எங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போங்க, இல்லைன்னா இந்த போலீஸ் கூட போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் ஜெயிலில் இருங்க, அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தான் பையன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டினால் கொஞ்சம் கூட வந்து தாங்கிக்க முடியல, கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டியை ஜெயிலுக்குள்ளே போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும், அப்போ தான் இந்த ஈஸ்வரி பாட்டியோட திமிரும் ஆட்டமும் ஆணவமும் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்களும் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.